Hi friends, welcome to V N's ultimate kondattam. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம சைதாப்பேட்டை சிவசுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலில் பார்த்தீங்கன்னா வைகாசி விசாகம் வந்து வெகு சிறப்பாக கொண்டாடிட்டு வராங்க. ஸோ முருகப்பெருமானுக்கு ஆயிரத்தி எட்டு பால் குடத்தால் வந்து அபிஷேகம் பண்ணுற வீடியோ தான் இது ஃபுல்லாக பரப்பும். ஸோ பக்தர்கள் வந்து எல்லாரும் வந்து தாங்களை காலையிலேருந்து விரதம் இருந்து வந்து ஆயிரத்தி எட்டு பால் குடம் சிறுவர்கள் முதல் பெரியவர்களை இந்த விசேஷமாக கொண்டாடிட்டு வராங்க. ஸோ அதோட ஃபுல் வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். வாங்க இந்த வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் வைகாசி விசாகத்தின் சிறப்பு அம்சங்கள் என்னன்றதை பற்றி நான் சொல்லிகிட்டே வரேன், அதுவும் நீங்கள் பார்த்துட்டே வாங்க. ஸோ வைகாசி விசாகம் என்றால் என்ன? இளவேலி காலத்தில் பிற்பகுதி என்பதால் வைகாசி மாதம் வசந்த காலம் இந்தியாவில் உள்ளது. எனவே இந்த வசந்த காலமாக வைகாசி விசாக தினத்தில் கோயில்களில் வசந்த உற்சவம் விழாக்கள் நடத்தப்படுகின்றன. விசாக நட்சத்திர ஆறு நட்சத்திரங்கள் கூட்டமாகும். முருகப்பெருமான் இந்த விசாக நட்சத்திரத்தில் பிறந்ததால் அவருக்கு விசாகன் என பெயர் உண்டு. வி என்றால் பறவை, அதாவது மயில். சாகன் என்றால் பயணம் என்று பொருள். மயில் மீது பயணம் செய்யக்கூடியவர் என்று பொருள்படும். ஆறு முகம் அவதரித்த இந்த பௌர்ணமியுடன் கூட கூடிய வரக்கூடிய வைசா வைகாசி விசாகம் நட்சத்திரம் ஆகும். ஸோ இந்த அற்புத வைகாசி விசாக தினத்தில் ஆறுமுகன் அவதரித்த நாளாக கொண்டாடப்படும். அதே வேளையில் யமதர்மராஜா அவதரித்த தினமாகவும் கடைபிடிக்கப்படுகிறது. அதனால் இந்த தினத்தில் நாம் விரதம் இருந்து வழிபாடு செய்தால் நமக்கு முருகனின் அருளும் நீண்ட ஆயுளும் கிடைக்கும். ஸோ வைசா வைகாசி விசாகத்தின் சிறப்பு அம்சங்கள் பார்த்தீங்கன்னா, இந்த விசேஷ தினத்தில் திருச்செந்தூர் சுப்பிரமணிய திருக்கோயிலில் கருவறையில் தண்ணீர் நிற்கும்படி இறைவனுக்கு உஷ்ண சாந்தி உற்சவம் என்னும் வெப்பம் தணிக்கும் விழா ஒவ்வொரு ஆண்டும் நடத்தப்படுவதாக வழக்கம். இந்நாளில் இறைவனுக்கு சிறுபருப்பு பாயாசம், அப்பம், நீர் மோர் முதலியவன் தெய்வ நெய்வேத்தியமாக படைக்கப்படுகிறது.